ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் வந்து நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா ஒட்டாத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம். வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பு போகிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வதக்குறோம். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம் நம்ம. இப்போ அதே பாத்திரத்தில் அந்த எண்ணெய் கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம இந்த மசாலா செய்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படுது. அதனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். அதனால் நல்லா பொடிசாக நறுக்கி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தை அரைக்க வேணாம், தக்காளி அரைச்சி சேருங்க, கிரேவி திக்காயிடும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொஞ்சம் மசாலாவை நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயில் கொஞ்சம் சுருண்டதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுக்கு நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்ற வேணாம், கெட்டி இல்லாத அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற தயிரும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா பச்சை வாடை போயிட்டு தயிரெல்லாம் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு இதை கொதிக்க விட்டுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி திக்காக இருக்குது. இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்க்க போகிறோம். நார்மலாக வெண்டைக்காய் பொரியல் பண்ணால் பிடிக்காது, குழம்பு பண்ணால் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த மசாலா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெண்டைக்காயை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இந்த மசாலாலே பெரட்டி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுட்டோம். மசாலாவும் வெண்டைக்காயும் நல்லா பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்தோன்னா தான் இந்த மசாலா வெண்டைக்காயில் பிடிச்சி வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. இது வந்து பெரட்டின மாதிரி வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா பெரட்டி தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அதை கொதிக்க வச்சுருங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க.
வெண்டைக்காய் வந்து மெமரி பவருக்கு ஒரு நல்ல மருந்துனே சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. குழம்பு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு சப்பாத்தி, சாதம், இட்லி இது கூடலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். பசங்களும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இது சாதத்தில் அப்படியே போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.